முருகருக்கு ஆறுபடை வீடு வந்துச்சு தெரியுமா? புலவர்கள் பொதுவா அரசர்கள் கிட்ட போய் தன்னோட புலமைய காட்டி பாட்டு பாடி பரிசு வாங்குவாங்க. அப்படி நல்ல விதமா பரிசு கொடுக்கிற மன்னர்களை பத்தி தன்னை மாதிரி இருக்கிற மத்த புலவர்கள் கிட்ட சொல்லி அவங்களையும் அங்க அனுப்புவாங்க. இப்படி செய்யறதுக்கு தமிழ்ல ஆற்றுப்படுத்துதல்னு பேரு. ஒவ்வொரு புலவர்கிட்டையும் போய் விவரமா சொல்ல முடியாதுன்னு பொருள் கொடுத்து வாழ்வளிக்கிற மன்னர்களை பத்தி நூலாவே எழுதி வச்சிடுவாங்க. அப்படி எழுதப்பட்ட நூல்களுக்கு ஆற்றுப்படை நூல்கள்னு பேரு. செந்தமிழ் கடவுளான கந்த கடவுளோட செம்மையான பண்புகளை பாராட்டி அவன்கிட்ட அருள் பெறலாம்னு நக்கீரர் எழுதிய நூல்தான் திருமுருகாற்றுப்படை. தமிழ்ல எழுதின முதல் பக்தி நூல்ங்கிற பெருமையும் இந்த திருமுருகாற்றுப்படைக்கு இருக்கு. ஆற்றுப்படுத்தும் போது பரிசளிக்கிற மன்னன் வாழ்ற ஊரை சொல்லி அங்க போங்கன்னு புலவர்கள் பாடி வைப்பாங்க. ஆனா நக்கீரரோ முருகனை காட்டி ஆற்றுப்படுத்துகிறார். அப்படி ஆற்றுப்படுத்தும் போது முருகப்பெருமான் குடிகொண்ட 6 ஊர்களுக்கு